Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பைரவிய வீட்டை விட்டு வெளியில போகும்பொழுது நான் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தேன்ல, அதை மறக்காம எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. பைரவியும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு போய் டைவர்ஸ் பேப்பரை பார்த்தா அங்கே காணோம். அதுக்கப்புறம் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு வந்து, இந்த மாதிரி நான் கிளம்புறேன், ஆனால் டைவர்ஸ் பேப்பரை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே அது இதுக்கப்புறம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா அந்த டைவர்ஸ் பேப்பரை கிழிச்சு தான் நான் காதை குடஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு திமிரா சொல்கிறாப்புல நம்ம ஆறுமுகம். என்னடா அவ்வளோ கோவமாக பைரவி மேலே கோவப்பட்டு பேசினாப்புல, ஆனால் இப்போ திடீர்னு அப்படியே மாற்றம் ஆயிட்டாப்புல. இதுக்கப்புறம்லாம் நீ இங்கேருந்து போகவே முடியாது, இதுக்கப்புறம் ஆயுள் தண்ட கைதியாக இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்ம பைரவி கூட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. அவ்வளோ சீக்கிரத்தில் மனசு மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சுல்லானோட அம்மா சீரியஸாக இருக்காங்க இல்லையா, இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி சுல்லானை வந்து என்ன உண்மை நடந்துச்சு அப்படின்னு அன்னபூர்ணி முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடியும் சொல்லி இந்த சிந்துவோட நாடகத்தை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா சீரியஸாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஆறுமுகத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி சிந்து வந்து தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டா அப்படிங்கிற உண்மையை மட்டும் நீ வந்து எல்லாருக்கும் மத்தியிலையும் சொன்னால் உங்கள் அம்மாவுக்கு நாங்களே காசு செலவு பண்ணி எல்லா வைத்தியத்தையும் பார்த்து உடம்பு சரியாக்கிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் அவங்க சொல்கிற மாதிரி கேளு அப்படின்னு சொன்ன உடனே சுல்லானோ ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாப்புல. இந்த பக்கம் கோயிலுக்கு எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கிறாங்க. ஸோ பூஜை பண்ணி அன்னதானம் பண்ணுறதா திட்டமாட்டுக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி அங்கே சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி ஆறுமுகம், அதே மாதிரி சிந்து, நம்ம டாக்டரு இவங்கெல்லாம் ரொமான்ஸு அப்படி இப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு.